கோழி கடை கோபால் தான் பேசுறேன், சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? Right right right. என்ன வேணும்? சண்டை கோழியா? சேவலா? ஹலோ, சண்டை கோழி வேணா விஷால் கிட்ட கேளு, சேவல் வேணா பரத்து கிட்ட கேளு. சும்மா சொன்னேன், நான் இப்படி தானே காமெடி பண்ணுவேன். ஆமாண்ணே, என்ன எனக்கு தெரியாதா? சரி சரி, உங்களுக்கு என்ன கோழி வேணும்னு சொல்லுங்க. நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி கோழி இருக்கு. நாட்டு கோழி இருக்கு, வீட்டு கோழி இருக்கு, காட்டு கோழி இருக்கு, மாட்டு கோழி இருக்கு, நெருப்பு கோழி வரைக்கும் இருக்குண்ணே. ஆமா, ட்ரெஸ்ஸிங் கோழியா? அண்ணே, நான் கோழிக்கெல்லாம் எதுவும் ட்ரெஸ் போடுறது இல்ல. அண்ணே, ஏன்னா ஆனா அவனா டென்ஷன் ஆகுது. சும்மா காமெடி பண்ணனே, காமெடி பண்ணா சிரிக்கணும். அண்ணே, நம்ம கோழிகள்லாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம்னே, புரட்டாசி மாசம்ல. ஆமா, முக்கியமா சைவ பிள்ளைகள் வந்து வாங்கினாங்கன்னா 1 கிலோ வாங்கினா 3 கிலோ ஃப்ரீயா கொடுக்குறோம்னே. ஆனா உங்களுக்கு 1 கிலோ வாங்கினா அரை கிலோ தானே ஃப்ரீ. ஆமாண்ணே. சரி சரி, வாங்கண்ணே, வாங்க வாங்க வாங்க. வச்சிட்டுமா வச்சிட்டுமா. வா, ஒரு பிசினஸ் பண்றதுக்கு அவன் காலில் விழுந்து காமெடி பண்ணி நம்ம பிசினஸ் டெவலப் பண்றோமா.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம், வா தம்பி.
ஓனர் இல்லை?
அச்சனா மூஞ்சிலாம் பிஞ்சிடும். நான் என்ன பார்த்தா ஓனரா தெரியா? கண்ணாடிலாம் போட்டுட்டு இருக்கேன்.
சரி சரி. எனக்கு அடுத்த வாரம் தங்கச்சி கல்யாணம்.
உன்னையே யாருன்னு தெரியாது. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் எதுக்கு வரணும்? வந்து மொய் போய்க்கணுமா?
நீ வரானா கோழி வரணும்.
கோழிக்கு உன் தங்கச்சி தெரியுமா? இல்ல கோழிக்கு உன்ன தெரியுமா? எதுக்கே அது கல்யாணத்துக்கு வரணும்?
கல்யாணத்துல சிக்கன் பிரியாணி போட போறேன். ஏன்னா நம்ம சொந்தக்கார பையன்ங்கெல்லாம் பிரியாணி போடாதான் கல்யாணத்துக்கு வருவாங்க.
ஓ,
மட்டன் இப்போ வைக்கிற வேலைக்கு வாங்க முடியுமா?
உங்ககிட்ட பணம் வந்தா வாங்க முடியுமே.
ஜோக்கு.
ஆமா, ஐயோ சிரிச்சு பழகியா.
ஒரு கிலோ எவ்வளோ?
1 கிலோ 800 ரூபாய்.
மட்டன் 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க, கோழி போய் 800 ரூபான்றா. ஏமாத்துறியா?
மட்டன் 500 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அது மட்டமா இருக்குயா? இது குவாலிட்டி, ஹை குவாலிட்டி. நம்ம எப்பவுமே தரமான பொருட்களை மட்டுமே விற்கிறது.
அந்த அளவுக்கு கோழிக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க?
கோழிக்கு ரொம்ப சத்துள்ள பொருளா கொடுக்குறோமையா எல்லாம்.
பூஸ்ட் போட்டு வளர்க்குறீங்களா?
ஐயோ, ஏகப்பட்ட ஐட்டத்தை போட்டு வளர்க்குறோமையா.
எல்லாம் ஓகேண்ணா. வர்றவங்க எல்லாம் லெக் பீஸா கேட்பாங்க.
சரி,
அதனால ஒரு கோழிக்கு 4 லெக் பீஸ் வர மாதிரி பார்த்து போட்டு விடுங்க.
லூசாயா நீ? ஒரு கோழிக்கு எப்படியா 4 கால் இருக்கும்? 4 கால் இருந்தா அது ஆடியா? ஒண்ணு செய், பேசாம ஒவ்வொரு பிளேட்லயும் 2 2 கோழி வச்சு 4 காலா வந்துரும்.
சூப்பர் ஐடியாண்ணா, சூப்பர் ஐடியாண்ணா.
ஓகே, அவ்வளவுதான்.
எனக்கு 200 கிலோ வேணும்.
200 கிலோனா ஒவ்வொரு பிளேட்லயும் 2 கோழி கால் தான் இருக்கும். நீ 400 கிலோ வாங்கிக்க,
ம், ஒரு கிலோ வந்து 800 ரூபாய்.
800 ரூபாய்.
எவ்வளோ ஆச்சாப்பா?
4 8 32, 3,20,000 ரூபாய். ஆம்பூருக்கே நம்ம தான் அனுப்புறோம் கோழியை.
ஆ, அதான் ஆம்பூர் பிரியாணிலாம் டேஸ்டாக இருக்குது.
சரி, அட்ரஸ் சொல்லிட்டு போ. சொல்லு, அட்ரஸ் சொல்லு.
நம்பர் 2 காவேரி தெரு, சுதேசி நகர், திருநின்றவூர்.
ம் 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 Okay, right.
ஆனால் நல்லா வடை கோழியாக இருக்கணும். ஆ
வடை, மசால் வடை வேணுமா, மெது வடை வேணுமா?
அண்ணா வடை கோழிண்ணா. ஐயோ இந்த
செம காமெடி போ. சரி, ஓகே ஓகே okay okay, ரைட்டு வா, ரைட்டு வா, அனுப்பிச்சுடுறேன் போ.
சரி, எனக்கு கோழி வந்தால் போதும். ஓகேவா? பக்காவா அமுச்சு விட்ருங்க. ஆ.
இப்படிலாம் காமெடி பண்ணாதான் என் பிஸ்னஸே டெவலப் ஆகுது. பரவாயில்ல, டக்குன்னு 400 கிலோ வாங்க ஆர்டர் பண்ணியாச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் பாப்பா, என்ன ஊர் நீங்க?
ஏன்
இல்லை, ஏன்னா லோடு ஏற்றி அனுப்புறதுக்கு கேட்குறோம்ல, அதுக்காக.
இல்லை ஊர் பேர் தெரிஞ்சால் தான் வியாபாரம் பண்ணுவீங்களா எப்படி?
ஐயோ, என்ன சார் ரொம்ப கோபமா இருக்கு, சிரிச்ச மாதிரி இருக்கு சார். ஐயோ சும்மா காமெடி பண்ண.
சரி, ஓடுறது என்ன ரேட்டு, அது போடுறது என்ன ரேட்டு?
ஓடுறது என்ன ரேட்டு, போடுறது என்ன ரேட்டு புரியலையே.
ஓடுறது கோழி, அது போடுறது முட்டை, என்ன ரேட்டுன்னு கேட்டேன்.
ஆமா, ஒரு கிலோ ஓடுறது 800 ரூபாய், ஒரு கிலோ பட்டுங்கிறது 1000 ரூபாய்.
ம், ஓடுறது கேள்விப்பட்டேன், அதுதான் படுத்துன்னு இருக்குது.
க்ளோஸ் பண்ண வேண்டியதா, தோழம் முடிச்சா செத்து போச்சுல்ல, அதனால ஓட முடியாதுல்ல, அது 1000 ரூபாய்.
ஆஹா, அருமை அருமை அருமை.
இப்படி காமெடி பண்ணுவோம். ஆ சரி
ஒரு நேரம் போல இருக்கு, அது மேலே விழாது.
சரி, ஆமாம் ஆமாம் சார் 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 சொல்லுங்க.
ஆளை பார்த்தல. ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, உங்கள் பண்ணைக்கு வந்தது காரணமே கோழி ஒவ்வொன்றும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கு, எப்படி நீங்கள் அப்படி அந்த அளவுக்கு வளர்க்குறீங்க?
ம், அதுதான் கோழிக்கு நீங்க என்ன போடுவீங்க?
ஆ,
ஒரு கோழி பண்ணையில வச்சிருந்தானா கோழிக்கு என்ன போடுவான்?
தெனை, அப்புறம் மீந்து போன சோறு.
தெனை போட்டா அவனுக்கு வேண.
ஆ,
ஒவ்வொரு கோழிக்கும் ஒரு கோழின்னு எடுத்துட்டா ஒரு நாளைக்கு 100 கிராம் முந்திரி பருப்பு.
எது
100 கிராம் முந்திரி பருப்பு ஒரு கோழிக்கியா?
கோழிக்கு முந்திரி பருப்பா?
ஆமா, அதை சாப்பிட்டு முடிச்சுதான் அதனோட டேஸ்ட் மாறுறதுக்காக ஒரு 50 கிராம் பிஸ்தா.
பிஸ்தாவா?
சாப்பிடுறதுல கோழி ஒவ்வொரு கோழிக்கும். அது இல்லாம பாதாம் பருப்பு.
கோழிக்கா?
ஆமாப்பா, பின்ன எனக்கா? நீ வேற ஒண்ணு. அதனால கோழி ஒவ்வொன்றும் இப்படி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு. எத்தனை ஆர்டர் தெரியுமா? அமெரிக்கால இருந்து இங்க வாங்குறான். போன மாசம் 1.5 டன் கோழி அனுப்பிச்சு விட்டுருக்கேன்.
எவ்வளவு பில்லு ஆச்சு அமௌண்ட்டு?
யோ, இதுல நான் கூட்டி கழிச்சு பாரு, அது பல கோடி தேறி போச்சுல.
ஆ,
கூல் ட்ரிங்க்ஸ் தான் கொடுக்குறேன், தண்ணியே கொடுக்கறது இல்லை அதுக்கு.
கோழிக்கா?
ஆமா, 1.5 லிட்டர் பாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கோழி குடிக்குது.
அப்படியா?
கேஸ் ட்ரபிள் வராம இருக்கணும்ல கோழிக்கு, அதனால கேஸ் இருக்கிற கோழி பைசா வாங்கி கொடுக்குறோம்ல.
அப்போ ஆரோக்கியமான கோழி புசு புசுன்னு இருக்குன்னா இதுதான் காரணம்.
அதனாலதான் இங்க வந்து வாங்குறான். நீ என்ன ஊரு?
அருமையான.
அதான் அதுக்காக தான் கேட்டனே.
நான் பக்கத்து ஊர் தான்.
சரி சரி சரி.
ஒரு சின்ன கணக்கு போட்டுக்கிறேனே, நீங்க சொல்றீங்க இல்லையா?
எத்தனை கிலோ வேணும் போட்டுக்க.
என்ன என்ன சரி, ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, நீ பாதாம் என்னையா அப்படி பேசுற?
பாதாம் என்ன விலை? இல்லை இல்லை, அவ்வளோ போதும்.
கிலோ 650 ரூபாயா?
650 ரூபா.
ஒரு நாளைக்கு ஒரு கோழிக்கு 100 கிராம் போட்டோம்னா மொத்தம் 1000 கோழி இருக்கு.
1000 × 100 10,000 கிலோ பாதாம் மட்டும்.
என்ன பாரு, 10,000. ஆமா, ஒரு மாசத்துக்கு ஆகுது பாதாம் மட்டும். அதே போல முந்திரி பாத்துக்க, அதே போல முந்திரி 10,000 கிலோ. இதுல வந்து பிஸ்தா மட்டும்தான் வந்து 500 கிலோ அப்படியே குறையும். ஒரு 5000 கிராம்.
எப்படி?
ஏன்னா 50 கிராம் 50 கிராம் தான். பிஸ்தா கோழிக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, உடம்பு ஜுரம் ஆயிடுது, ஈட்டு அதிகமா தூக்குது.
ஏன்? ஓஹோ, அப்படி.
அதனால என்ன பண்ண, கீரை கொஞ்சம் கடைஞ்சி, பருப்பு கீரை கடைஞ்சி அதை கொஞ்சம் போட்டு விடலாமேன்னு பிளான் பண்றோம். அவ்வளவும் போடுறோம்
கிட்டத்தட்ட நீங்க கோழி வளர்க்கறதுக்கு 1.5 கோடி 75 லட்சம் ரூபாய் வருது மாசத்துக்கு.
மாசத்துக்கு. அதை சொல்லு, நீ வேற. ஒரு பேசு, நீ பேசு, நீ கணக்கு போடு, கணக்கு அவ்வளோ.
பாதாம்
அண்ணே சத்தம் போடாம, கஸ்டமரை நாங்க மதிப்போம், அறிவு பேச மாட்டோம், கஸ்டமரை மதிப்போம் நாங்க. ஒரு நிமிஷம் சத்தம் போடாம பேசலாம்னு சொன்னாலடா.
முந்திரி பிஸ்தா. ம் ம்
ஹலோ, ஜப்பான்ல இருந்தா? சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா ஆமாமா, கோழி பண்ண கோபால் தான் பேசுறேன். கொழு கொழுன்னு இருக்கும், ஒரு கிலோ 800 ரூபாய். என்ன எவ்வளவு வேணும், எத்தனை டன்னு? ஜப்பான்ல இருந்தா.
ஜப்பான்ல இருந்தா?
ஜப்பான்ல ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்கா, நம்ம கோழி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களாம்.
ஜப்பானு அமெரிக்கா.
யோ நீ வேற ஒண்ணு, எல்லா கண்ட்ரிக்கும் போதே கம்மி.
ஆமா, எத்தனை டன்னு? 1.5 டன்னா? 2ஆ? அமுச்சு விட்றேன். சரி ரைட்டு, செக் அமுச்சிருங்க, அக்கௌண்ட்ல போட்டுருங்க. Thank you. ம்,
இப்போ எவ்வளோ பிஸ்னஸ்
பார்த்தால உங்க எதிர்க்க தானே பார்த்த.
சொல்றா?
ஹலோ,
எவ்வளோடா பிஸ்னஸ் அது?
மரியாதை வச்சுக்க, இங்க ஆள்லாம் வச்சிருக்கேன், இது மாதிரிலாம் பேசக்கூடாது. நான் இவ்வளவு பெரிய கோழி பண்ண பண்றேன்னா எப்படின்னு தெரியும்ல.
தெரியுது. எப்படி 3 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கு அதுக்கு தீவனம் மட்டும் போடுற.
எல்லாம் ஆளுங்க இருக்காங்க. என்ன ம் பாத்துக்க. அதனால தான் 800 ரூபாயா. எத்தனை கிலோ உனக்கு வேணும் சொல்லு?
சேல் டேக்ஸ் கட்டுறியா?
சேல்ஸ் டேக்ஸா? அது என்னது
இன்கம் டேக்ஸு, வருமான வரி.
அப்படின்னா? அதெல்லாம் நம்ம எதுக்கு, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம எதுக்கு வருமான வரி கட்டணும்?
அரசாங்கம் இதை பார்த்துட்டு சும்மா இருக்குமா?
அரசாங்கம்லாம் எங்கிட்ட வந்து பாக்குறது இல்லப்பா. உன்ன மாதிரி கஸ்டமர் வராங்க, வாங்கிட்டு போறாங்க, அவ்வளவுதான்ப்பா. அண்ணா
நானே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு.
இதே
3.5 கோடி ரூபாய்க்கு அவன் அவன் சோறுக்கே வழி இல்லைன்றான். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு கேட்டா
இல்லண்ணே, அது இன்கம் அது இல்லண்ணே, அது
வருமான வரி கட்டாம நீ பாட்டுன்னு பணத்தை எடுத்து வீட்டில் அடுக்கி வச்சுருக்க. எங்கெங்க லேண்ட் வாங்கின நீ? அமெரிக்காக்கார எவ்வளோ வாங்கினா அதை சொல்லு. அந்த கணக்கு முதல்ல எழுதலை.
இல்லண்ணே, அது சும்மா சொன்னேனே.
ஏய், ஏன் எதிர்க்க தானே சொன்னேன்.
ஐயோ ஏன்னா நீ எதுக்கு தானே இந்த இதுல பாருண்ண, போன் ஏதாவது வந்தா பாருண்ணே, நீ வேணா டகல் ரிசீப்ட் உள்ள பண்ண, சும்மா பேசுனது அது சும்மா கஸ்டமர் முன்னாடி.
ஒன்றரை சும்மா பேசுனா நான் எனக்கு ப்ரமோஷனுக்காக எதனா பிடிச்சிதான்டா ஆகும். அதுவும் உன் கோழி ஒவ்வொன்றும் இவ்வளோ இருக்கும்போது எனக்கு சந்தேகம்டா.
அது அது என்ன, என் சொந்த காசுல தானே போடுற, அது கூட கோழிக்கு
நீ என்ன பண்ற? கட்டி தான் ஆகணும். இப்போ வந்து 4 கோடி 50 லட்ச ரூபாய் ஃபைனு பெனால்ட்டி, 1 கோடி 50 லட்ச ரூபாய் ஏமாத்துறதுக்காக ஒரு பெனால்ட்டி, 6 கோடி ரூபாய் நீ கட்டணும்.
எது 6 கோடி என்ன அநியாயமா இருக்கு. நான் சொந்த பிசினஸ் பண்ணதுக்கு இவ்வளவு.
பேசாத சொல்ற, எழுத்து பேசினுக்க.
அண்ணா போலீஸ் தானே அடிக்கிறேன், நீங்களே அடிக்கிறீங்க.
வா, நான் உன்னை அடிச்ச தப்பு தான். ஒரு அடி அடி அடிச்சிரு அடிச்சிரு, வேண்டாம் வேணாம்.
இல்ல பரவாயில்ல விடுங்க. அதான் ஏன்னா எனக்கு ரூல்ஸ் தெரியும்ல,
கரெக்டு ரைட்.
நம்மளும் தெரிஞ்சுக்கணும். சரி சரி போங்க.
2 கோடியே 50 லட்ச ரூபாய் பெனால்ட்டி,
ஏதாவது பார்த்து மொத்தம் எவ்வளோ அப்போ?
7 கோடி ரூபாய்
இப்போ 4.5 கோடி தானே சொன்னீங்க.
அடிச்சது பாக்கி சரியா போச்சு.
இல்லை என்ன அடிச்சேன் நான், அது இல்லை அண்ணா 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 கொஞ்சம்
வேணாம் வேணாம் வேணாம். 1.5 கோடி ரூபாய். டேய், இந்த நடிப்பெல்லாம் இங்க வேணாம். 7 கோடி ரூபாய் ஒரே பேமெண்ட். தலை சொறீரியா? 25 லட்சம் ரூபாய்.
சார் இருங்க சார், என் தலை கூட நான்
நீ பாட்டு யோசிக்கிற, நீ யோசிக்கிற மாதிரி பண்ற. கை நீட்டி பேசாத. 25 லட்சம் 8 கோடி.
இதெல்லாம் போட்டுருந்தா கூட அதிகமாக கேட்பான் சார். இதுனா கோல்டா?
அது தெரியாது. 15,000 ரூபாய் அதுக்கு பெனால்ட்டி.
சத்தியமா சொல்ல, பிளாட்ஃபார்ம் 150 ரூபாய்க்கு வாங்கினேன் சார். அது கம்பெனி செட்டே இல்லை சார், இதுக்கு சைனா மேக் சார்.
42,000 ரூபாய் பெனால்ட்டி இருக்கு.
எது சார் இது? எனக்கு வேணாம் வேணாம் சார், தூக்கி போட்டேன் சார், எனக்கு வேணாம் சார். அது தப்பாங்க சார், 30 ரூபா சார், சத்தியமா சார் 30 ரூபா சார். அது பிளாட்ஃபார்ம்ல வித்தான் சார்.
13,000 ரூபாய் தான் போட்டேன். நான் இருக்கும்போதே தூக்கி போட்ட தெரியுமா, அதனால தான் 32,000 ரூபாய் போட்டேன். மதிக்காம தூக்கி போட்டேன்ல, 32,000 ரூபாய். 9 கோடியே 50 லட்சத்தி ஒன்று 25,000 ரூபாய் கம்மியாக இருக்கு.
ஒரு நிமிஷம் தள்ளுங்க சார், சார் ஒரு நிமிஷம் தள்ளுங்க, நான் உங்க வண்டியில உட்காந்துருக்கேன், ஏதாவது பார்த்து போட்டுங்க சார். இந்தாங்க, இது பிளாஸ்டிக் சார், 425 ரூபா. நீங்க தேக்கு சேர்னு போட்டுங்க, 25,000 போட்டுங்க.
சோக்கு, இது சோக்கு.
தூக்கி போடுற.
இல்லை வச்சேன், சத்தம் அது மாதிரி இருந்துச்சு.
திருப்பி 5000 ரூபாய் பண்ண திருப்பி 95 லட்சத்துக்கு நான் தேவை.
வேணாம் வேணாம், வாங்க போவோம்.
10 கோடி ரூபாய் செயின் எவ்வளோ? சரி வா, நீ அங்கே பார்த்துக்கலாம். அதை எப்படியும் ஒரு 2 கோடி ரூபாய் போட வேண்டியிருக்கும் எக்ஸ்ட்ரா. வாங்க.
சி, அநியாயமா இன்கம் டேக்ஸ் ஆபீசர்னு தெரியாம நம்ம வாய்க்கு வந்தது வளரி அநியாயத்துக்கு நம்ம வந்து ஃபைனை கட்டிட்டு பெரிய பிரச்சனையா இருக்கே. இது எவனு தெரியல. ஹலோ, முன்ன மாதிரி எங்க கிட்ட கோழி குண்டா இல்ல, ஒல்லையாத்தான் இருக்கு. இல்ல சாப்பிட்றதுக்கு நாங்க எதுவும் அவ்வளோ போறது இல்லைங்க. முன்ன மாதிரி ரேட் அதிகம் இல்லை, இப்போ 200 ரூபாய் தான் கிலோ. வச்சுட்டா வச்சுட்டா சார், வச்சுட்டா வச்சுட்டா சார், வச்சிடுறேன். எவங்கிட்ட எப்படி பேசுன்னு தெரியல. நீ கொஞ்சம் பக்குவமா பேசணும், அவ்வளவுதான். இந்த மாசம் எவ்வளோ கிலோ போயிருக்கு?
அண்ணா வணக்கண்ணே.
பாப்பா வேணாங்கப்பா, வேணாம்.
இந்த மாதிரி அண்ணா நகர்லேருந்து வரேண்ணே. நம்மகிட்ட
நீ என்ன ஊர்ல இருந்து வந்தா வேணாம், எனக்கு என்னன்னா அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை கோழி வாங்கணுமா?
ஒன்றும் இல்லை, கோழி வாங்கணும்.
இங்கே நிறைய கோழி இருக்கு, ஒன்றும் இல்லைங்கிற.
ஓ, கோழி வாங்கணும் தானே வந்தேன்.
நான் இப்படி அப்பப்போ காமெடி பண்ணுவேன்.
ரொம்ப சமாளிக்க இருக்கு.
ஆமாம்மா, சொல்லு சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ என்ன இல்லைண்ணே, என்னென்ன வெரைட்டி கோழிஸ் இருக்குண்ணே உங்ககிட்ட?
நான் திரும்பி ஆனா ஒன்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்றா. அதாவது வெடலை பசங்க சாப்பிட்ற மாதிரி வெடலை கோழி இருக்கு, வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி வயசான கோழி இருக்கு, உடம்பு சரியில்லாத சாப்பிட்ற மாதிரி உடம்பு சரியில்லாத கோழி இருக்கு.
ஓகேண்ணே, சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே.
அவ்வளோதான்.
ஓகே, ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் கொல்ல பயலுங்க இந்த சுகர் வியாதியால் நிறைய அவதிப்படுறானுங்க.
நான் உங்க ஊர்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும், இந்தியா மட்டும் இல்லை, எல்லா ஆல் கண்ட்ரீஸ்லயும் சுகர் பேஷண்ட் இருக்கு. அது தப்பு கிடையாது.
ஆமாண்ணே, தப்பு கிடையாது, வந்துடுதுண்ணே. அதனால ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ காஃபி எடுத்துக்கிட்டோன்னா சுகர் ஃப்ரீ காஃபி இருக்கு.
நம்ம கிட்ட சுகர் ஃப்ரீ காப்பிலாம் கிடையாதுப்பா.
சுகர் இல்லைண்ணே, பேச விடுங்கண்ணே. காஃபி இருக்குண்ணே, சுகர் ஃப்ரீ காஃபி.
பாடுறா, இங்க எதுவும் இல்லடா, கோழி மட்டும்தான் இருக்கு.
அண்ணே நான் என்ன சொல்றதுன்னு கேளுங்கண்ணே. அதே மாதிரி
டென்ஷன் ஆயிட்டியா? சொல்லு சொல்லு.
இல்லைண்ணே இல்லைண்ணே, அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டில் சுகர் ஃப்ரீ ஸ்வீட் இருக்குண்ணே.
ஆமா, சுகர் ஃப்ரீ காஃபிலாம் இருக்கு. ஆமா,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோழியில் சுகர் ஃப்ரீ கோழி இருக்காண்ணே.
சாவடிக்கிறதுக்காக வந்திருக்கணும். சுகர் ஃப்ரீ கோழி தானே?
என்னண்ணே? ஆமாண்ணே.
சுகர் இல்லாதவனுக்கு இருக்கிறது வந்து சுகர் இல்ல.
சரிண்ணே.
கோழிக்கே சுகர் இல்லைன்னா கோழி சுகர் ஃப்ரீ கோழி தானே அது.
எப்படிண்ணே?
டெஸ்ட் பண்ணி பார்த்தல, அந்த லெஃப்ட் சைடு இருக்கிற கோழியெல்லாம் நீ வாங்கிட்டு போ, சுகர் ஃப்ரீ அது.
ஓ அப்படிங்களா?
சுகர் இருக்கலாம் சாப்பிடலாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அந்தாண்ட பக்கத்துக்கு பற்றி ஆஸ்துமா கோழி, ஆஸ்துமா இருக்கிற மட்டும் அதை வாங்கி சாப்பிடணும்.
ஓ அப்படியாண்ணே? ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
இந்த பக்கம் இருக்கிறது ஹார்ட் பேஷண்ட் கோழி, அதை வாங்கி சாப்பிட்டா சரியாயிடும்.
ஓகே ஓகே. ஓ சரியாயிடும், ஹார்ட் பேஷண்ட்ல சரியாயிடும்.
ஆமா சரியாயிடியா.
சூப்பர்ண்ணே. அப்போ இதை சாப்பிட்டீங்கன்னா ஒரு 50 கிலோ போட்டு விடுங்கண்ணே.
எத்தனை கேஜி வேணும்? 50 கிலோ. ரைட்டு, ஓகே, சரி. 50 கிலோ 250 ரூபா தான்ப்பா.
எவ்வளோ வரும்ண்ணே ரேட்டு ஒரு கோழி?
முன்ன மாதிரிலாம் 800 ரூபா இருந்தது, இப்போ விற்கிறது இல்லைப்பா.
அவ்வளோதான். முன்னம்மா. ஓ
இந்த போகிற வழியில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தியா, அங்கே போயிட்டு கூட சொல்லு, இது மாதிரி கோழி கடை கோபால் வந்து 250 ரூபாய் தான் விற்கிறான்னு சொல்லிட்டு போறியா?
சரிங்கண்ணே. ஏண்ணே அந்த மாதிரி ஆச்சு?
சும்மா நம்ம ஃப்ரெண்டு தான், ஒரு கிலோ உனக்கு எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லிட்டு போறியா?
ஓகே, நான் சொல்லிட்டு போயிடுறேண்ணே.
இப்படிலாம் பேசத்தான் இருக்கு. சரிப்பா, அனுப்பிச்சு விட்றேன் போ, பணத்தை கட்டு.
சரிண்ணே, போகும்போது கட்டாயம் சொல்லிட்டு போகிறேன், மறக்க மாட்டேண்ணே.
ஆ ரைட்டுப்பா, வாப்பா வாப்பா வாப்பா.
வரேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நல்ல வேலை, இது மூலமா நம்ம இன்கம் டேக்ஸ் சொல்லியாச்சு 250 ரூபாய்க்கு தான் விற்கிறோன்ட்டு.
இந்த சாவுகிராக்கி எதுக்கு இங்க வரான்? வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உக்காருங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்லை சார் பரவாயில்ல சார், உங்க முன்னாடி இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
பரவாயில்ல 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 உட்காருங்க சார்.
சார் நீங்கள் உட்காருங்க சார்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல உட்காருங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம்.
இல்லை இல்லை இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
முன்ன மாதிரிலாம் நான் வந்து இப்போ கோழி ரேட்லாம் அவ்வளோ விற்கிறது இல்லை சார்.
சரி சரி.
250 ரூபாய்க்கு தான் சார் கிலோ. உங்கள் கடை இதில் வந்து சொல்ல சொல்லுறேன் சார். ஆஃபீஸில் வந்து கூட சொல்லிட்டு போகணுங்க சார் எல்லா கஸ்டமரும்.
யாரும் சொல்லியே.
யாரும் சொல்லு இல்லை சார், சொல்ல சொல்லிடுறேன் சார். ஏன்னா அவ்வளோதான் சார் விற்கிறேன். வருமானம் போதும் சார், ரொம்ப வருமானத்தை எதுக்கு சார் நீங்கள் இப்போ?
கோழிக்கு இப்போ என்ன போடுறீங்க இப்போல்லாம்?
ஐயோ சார், ஐயோ நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க சார். கோழிக்கு இப்பெல்லாம் முன்ன மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இந்த பாதாம் முந்திரி பிஸ்தாலாம் போகிறதில்ல சார்.
போடுறது
எதுக்கு போய் கோழிக்கு போய் அவ்வளோ விலை வந்து பொருள்லாம் போடணும் தேவையில்லாமல்?
சரி சரி. ஆ
எதுக்கு இங்கே இந்தியாவே வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும்போது.
இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. ஒரு தடவை ஃபைன் கட்டணும்னு அவ்வளோ தெரிஞ்சு போச்சு பொருளாதாரத்தை பற்றிலாம்.
ஆமாம் சார், வேணாம் வேணாம் சார்.
ஸோ எக்கனாமிக்கை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ கோழிக்கு வந்து இல்லை சார், அது இப்போ பார்க்கல நீங்கள்.
இப்போ புஷ்டே இருந்தது பார்த்தேனே, எல்லாம் நோஞ்ச மாதிரி இருக்க.
என்ன சார் பின்ன என்ன சார்? இப்போ முன்னாடி இந்த கோழிக்கு தீவனம் போடுவாங்கல்ல, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்களா சார்?
ஆ
அது என்ன சார் அது?
இது கொள்ளு
அந்த ஒரு தீவனம் போடுறதுக்கு ஒன்று சொல்லுவீங்களா? கொள்ளுலாம் இப்போ கொள்ளு கூட எதுக்குன்னு விட்டோம்.
கொள்ளு கூட போடுறதில்ல.
கொள்ளு அது இப்போ தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்கு.
ஆ
இதுல கோழியும் அப்பப்போ தண்ணி வேணும்னா இப்போ நம்ம நாட்டுல வந்து மனிதர்களுக்கே தண்ணி பஞ்சமா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன் பின்ன அதுக்கு போய் தண்ணி வைப்பானா?
கோழிக்கு தண்ணியும் வைக்கிறது இல்லை,
என்ன சார் நீங்க தண்ணி அங்க குடிக்க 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 இங்கே தண்ணி இல்லாம போகுது மக்களுக்கு.
தண்ணியும் கொடுக்கறதில்ல, சாப்பாடும் போடுறதில்ல. Very good very good very good.
சாப்பாடு சார் போடுவோம், ஏதாவது நாங்க சாப்பிட்டு மீந்தா போ அப்படின்றதோட இதுக்கும் தனியா போறது இல்ல.
Ah ஸோ தண்ணி சாப்பாடு இது மாதிரி எதுவும் அதுக்கும் தெரியல. ஆமாம், ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய இடத்துல இருந்து இப்போ ஒரு சின்ன இடத்துல போட்டு மொத்த கோழி வச்சிருக்கீங்களே.
முன்னாடி வந்து சார் நல்லா காற்றோட்டமா இருந்தா நல்லா வளரும் அப்படின்ட்டு பெரிய அளவுல இடம் போட்டோம்.
ஆ ஆ சரி சரி.
இப்பதான் நீங்க இன்கம் டேக்ஸ் ஆபீசர் வந்ததுனால எதுக்கு அவ்வளவு பெரிய இடத்த வேஸ்ட் பண்ணுவானே, எல்லாத்தையும் வித்து தொலைச்சுட்டு தம்மா துணிலே ஒன்னோட ஒண்ணா அடிக்கிட்டேன்.
ஆ சார் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க.
என்ன
நான் அந்த ஆஃபீஸ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன். நான் இப்போ அங்கே இல்லை. எதுக்கு அதை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல சார், இருந்தாலும் நீங்க உங்களுக்கு லிங்க் இருக்கணும் சார், சொல்லுவீங்கல்ல.
சேச்சா நான் தான் சொல்கிறேன்.
இப்போ ஒரு விஷயம் மட்டும் பாத்தீங்க, முன்னாடி வந்து 1000 கோழி இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் வித்துட்டு இப்போ 100 கோழி இருக்கிற இடத்துல 1000 கோழி போட்டிருக்கேன்.
ஆ
எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு நின்றுட்டு இருக்கு.
கோழி மேலே கோழி. ஆஹா ஆஹா ஆஹா.
அதுக்கு அடிபட்டானே உதப்பட்டானே அது அது அங்கேயே அது ஒரு கோழி ஆகி போறது இன்னொரு மூஞ்சில விழும்.
ஆ
அவ்வளவு நெருக்கல் பாருங்க.
ஆ
இப்ப அப்படியே போட்டோம் சார், விடுங்க சார், நம்ம இருக்கிற பிரச்சனை. சரி சார், ஆமா சார், இப்ப பரவாயில்ல சார்.
உக்காருங்க உக்காருங்க. இப்போ எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
அதான் சார் 250 தான் விற்கிறேன். கோழி எல்லாம் நோஞ்சான் கோழியா இருக்கு.
ம் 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 சத்துது.
அதுவே ஒரு நாளைக்கு 10 கோழி அதை செத்துடுதுங்க.
ஆ ஆ ம் சரி.
ஏன்னா தண்ணி வைக்கிறது இல்லை, தீனி போறது இல்லை. அது செத்த கோழி ஆஃப் ரேட்ல வித்துறோம் சார். ஏதோ ஒரு அது பண்ணிடுறேன் சார், ஒரு ரேட்டு போட்டு ஏதோ வித்துறோம் சார்.
அதுவும் சேல்ஸ் பண்ணிடுறீங்க.
உங்களுக்கு என்ன சார் வேணும்? இப்போ நீங்க அங்க இல்லையா சார்? நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்க சார்.
நான் அந்த ஆஃபீஸில் இல்லை.
நீங்க போறதுக்கு முன்னாடி 10 கோடி கட்ட வச்சிட்டீங்க சார். அது ஒரு விஷயம்.
இல்லை இல்லை, அது நம்ம தொழிலில் ஒரு தர்மம்னு இருக்கு. இப்போ நான் என்னை வந்து ஆஃபீஸ் மாற்றிட்டாங்க.
சரி சார், நீங்க அங்க பண்ண
இப்போன்னா மிருக வதைப்பு அப்படின்ற ஒரு டிவிஷனில் போட்டிருக்காங்க.
அப்படியா சார்? ஓ, அங்க இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் சார், சந்தோஷம் சார்.
ஆமாம், சந்தோஷம்.
ஆ சார் தான் சார்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ சார் நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்களுக்கு ட்ரீட் வச்சலாமா சார்? ஒரு 10 கோடி அனுப்பிவிட்டுமா சார் உங்க ஆஃபீஸுக்கு?
வேணாம் வேணாம்.
ஆ
எனக்கே ப்ரமோஷன் நீங்கள் தானே வாங்கி தரீங்க. ஒரு தடவை போன தடவை அந்த 10 கோடி ரூபாய் கட்டணும் இல்லையா, ப்ரமோஷன் கொடுத்துருந்தாங்க.
நான் ஆமாம் சார், அநியாயம் பண்ணிட்டீங்க.
இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கேன்.
ம் அதான் அதான் அதான்
இப்போ என்னென்னா மிருக வதைப்பு அப்படின்ற ஒரு இதில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் இல்லையா, அப்போ உங்கள் ஆஃபீஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது.
அதான் சொன்னீங்களே சொன்னீங்களே. Right sir, right sir. வாங்க சார், எப்போ வேணாலும் நம்ம ஆஃபீஸ் வந்து எது வேணாலும் எடுத்துட்டு போங்களேன்.
அதுதான் கோழியை அது மாதிரி சித்திரவதை பண்ணக்கூடாது, தீனி போடாமல் இருக்கக்கூடாது, தண்ணியே நீ வைக்கிறது இல்லை. இப்போ ஒரு 100 கோழி இருக்க வேண்டிய இடத்துல 10,000 கோழி போட்டிருக்க. அது ஒன்று மேலே ஒன்று ஏறினா அதுக்கு எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ சித்திரவதையாக இருக்கும். தீனியை நீ தின்னுட்டு போ அப்படின்னு போடுவ. நீ அப்படி துப்பி தூக்கி போடுவ. கோழி தானா சாவுது, அது நீயே சொன்ன, அதுவா செத்துரும். Very good. உங்ககிட்ட இந்த அப்ரோச் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு தெரியும்.
ஏதாவது பேசினா பெனால்ட்டி அதிகமாக போடுவார், கம்முன்னு இருப்போம்.
42,000 கோழியில் 32,000 கோழி நோய் வந்திருக்கு. பறவை காய்ச்சல் ஆக்சுவலாக உங்கள் பண்ணையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கு ஒரு 32 லட்சம் ரூபாய் நஷ்டீடு.
ஏன் சார்?
ஏன் சார்னு கேட்காத, இது வரேன் 12 லட்சம் ரூபாய் சொல்லு.
என்ன சார் எங்க
ஏன் சார்னு கேள்வி கேட்டால அதுக்கு தான். கோழி மேலே இவ்வளோ சித்திரவதை பண்ணக்கூடாதுங்க. கொள்றீங்க போட்டு இப்படி பேசுங்க, ஏதாவது பேசுங்க சார், கேட்டால் பதில் சொல்லுங்க, பேசுங்க. கோழி எதுக்கு அது மாதிரி பண்ண?
தப்பு தான் சார்.
இதுக்கு டார்கெட் வந்து 6 கோடி கொடுத்துருக்கான், 5 கோடி தான் வருது. இன்னும் 1 கோடிக்கு என்ன எழுதுறது நீயே சொல்லு. நான் வேணாம், அடுத்தவன் பாவம் எனக்கு வேணாம், இதெல்லாம் நான் வச்சிடறேன், நீயே சொல்லு. இன்னும் 1 கோடி ரூபாய்க்கு எப்படி பெனால்ட்டி போடலாம், என்ன போட்டுக்கலாம்?
ஒரு குடோன் இருந்தது சார், குடோன்ல திடீர்னு தீ பிடிச்சிச்சு, அதில் 100 கோழி செத்து போச்சு.
என்ன?
அதனால ஒரே டைம்ல 100 கோழியோட உயிரை எடுத்தான் அப்படின்னு 1 கோடி போட்டுங்க சார்.
அது 3 கோடி அந்த ஃபால்ட்டு.
அப்போ எவ்வளோ சார் வருது மொத்தம்?
6 3 9 ஆகி போச்சு. என் டார்கெட்டு மேலே போதே,
இல்லை சார், 10 கோடி போன டைம் பெனால்ட்டி பண்ணுங்க, அதே மாதிரி இன்னொரு கோடி சேர்த்து போட்டுங்க சார்.
அதுக்கு என்னன்னு சொல்லி இப்போ எழுதிக்கலாம். ஆமாம், கோழி காலையில் எந்திரிச்சு வரும்போதே என்னோ உனக்கு வெறி கொண்டு அடிச்சுட்டு தான் வரியாம இப்போ பண்ண உள்ள வரும்போது சொல்கிறாங்க வேலை செய்கிறவங்க. வாய் திறந்து பேசுங்க சார் ப்ளீஸ்.
இல்லை சார், நீங்கள் இல்லை கோழி இல்லை கோழி கிட்ட கேளுங்க, கோழி
கொஞ்சம் ஒரு ஆஃபீஸர் வந்தால் மதிக்க கற்றுக்குங்க, முதல்ல பேசுங்க. கை நீட்டி பேசாத. 9 லட்சம் ரூபாய் கை நீட்டி பேசுற என்ன பேசுங்க.
9 தானே ஆச்சு, இப்போ ஒரு கை நீட்டு 6 லட்சம் போட்டுங்க சார்.
ஓ 10 கோடி ஆச்சு.
போதுமா? 10 கோடி ஆச்சா? போங்க சார், போகலாம்.
சர்ட்டு பிடிக்காம அடிக்காம நான் போகக்கூடாதுல்ல,
எல்லாத்துக்கும் ஒத்துனதுக்கு அப்புறம் எதுக்கு சார் அடிப்பீங்க?
அடிக்கணும். நீ திருப்பி அடி.
இல்லை நான் அடிக்க மாட்டேன் உங்களை. அச்சா அதுக்கார போடுங்க, 10 கோடி போதும். கை நீங்கள் பிடிங்க, சட்டை காலர் பிடிங்க.
இது சிரிக்கிறியா? இரு வரேன்.
இல்லை இல்லை சிரிக்கலைங்க,
சிரிக்கிற என்ன பார்த்து சிரிக்கிற, கிண்டலா சிரிக்கிற. நீ சோகமா மூவிச்சு வச்சிருந்தா நான் கூட புக்கு பிடிங்கிட்டியா நீ? சரி பிடிங்க.
எதை போனாலும் என்ன. ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க சார்.
நீ சொல்றது நான் கேட்கணும்.
இல்லை இல்லை சார், இல்லை ஒரே நிமிஷம், நல்ல விஷயம் சார்.
எப்படி நீ சொல்றது நான் கேட்கணும்?
இல்லை சார், நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம் சார்.
சரி சொல்லு.
நீங்கள் என்னென்ன போடணுமோ போட்டு வாங்க, உங்கள் வண்டியில் நான் உட்காந்துருக்கேன்.
இது நல்ல கோழி பண்ணையே 10 கோடி இருக்காது போல இருக்க போட்டோம். இங்கே ஒரு கண்ணாடி வச்சிருப்பான் பாவி, அதுக்கு தான் வந்தேன் உள்ள, அதை காணும். வேனில் போய் கேட்டு வாங்கிக்க வேண்டியதுதான். டேய் வண்டி இருந்தா
கோழி கடை கோவிந்த் தான் பேசுகிறேன். இல்லைண்ணா இருந்த பணம்லாம் பெனால்ட்டி போட்டு கட்டிட்டேன். இல்லை இல்லை இப்போ கோழிக்கெல்லாம் தேவையான போடுறேன்பா, ஏன்பா நீ உயிர் எடுக்கிற, நீ பாட்டு எங்கேயாவது போய் சொல்லி அதுக்கு என்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு இருக்கேன்பா, பிரச்சனை விட்டுருப்பா. ஆமாப்பா. ஆ ஆ ஆ தண்ணிலாம் நல்ல தண்ணி வைக்கிறேன்பா, வச்சிரு. வேணும்னா வந்து பார்த்து வாங்கிக்க, கொஞ்சம் தான் இருக்கு, அதுவே கடையை காலி பண்ணுற ஸ்டேஜில் இருக்கு, வச்சிரு. அவன் அவன் அநியாயத்துக்கு வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறானுங்க.
May come in sir?
நீங்க யாரு?
ஐடி கம்பெனிலேருந்து வரேன் சார்.
வணக்கம் சார். சார் வணக்கம் சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார், நாங்கள் வந்து கோழிக்கு வந்து முந்திரி பருப்பு திராட்சை இதெல்லாம் போகிறது இல்லைங்க சார். ஆமாம் சார், நாங்கள் அதெல்லாம் போகிறது இல்லை சார். முன்னாடி ஒரு டைம் போட்டு வந்தோம் சார், அது கொஞ்சம் பிரச்சனை தெரியாமல் போட்டுட்டேன் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
கோழிக்கு முந்திரி பாதாமா?
ஐயோ இப்போ சத்தியமாக போடல சார், சத்தியமாக போடல. இப்போ நாங்கள் அதில் வெறும் அந்த கோழிக்கு உண்டான தீவனத்தை மட்டும்தான் போடுறோம், அவ்வளோதான் சார். அது சாப்பிடுது, தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் மினரல் வாட்டர் வைக்கிறோம் சார்.
மினரல் வாட்டரா?
ஐயோ சார், அது சீப்பான ரேட்டில் தான் சார் வாங்கி வைக்கிறோம். நீங்கள் வேறு அதுக்கு வேற போட்டு அது இப்போ வெளியே போய் வாங்கினீங்கன்னா 25 ரூபாய் இல்லை சார் ஒரு கேனு. நாங்கள் கம்பெனிக்கே போனால் 7 ரூபாயில கொடுக்குறோம் சார், அவ்வளோதான் sir. Mineral
Super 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 sir. கோழி எப்படி இருக்கும்?
கோழி நார்மலாக தான் சார் இருக்கும், நல்ல குண்டாலாம் இருக்காது, கொழுக்கு முழுக்கெல்லாம் இருக்காது, நார்மலாக இருக்கும் சார், நார்மலாக இருக்கும்.
இந்த ஹோட்டலுக்குலாம் போனா குஷ்பு இட்லிங்கிறாங்களே,
இங்கே குஷ்பு இட்லிலாம் இல்லை சார், நாங்கள் டிஃபன் செஞ்சு வைக்கிறது இல்லை சார், ஒன்லி கோழி தான் சார்.
அது மாதிரி ஏதாவது நடிகைங்க கோழி இருக்கா?
ஓ, நீங்கள் நடிகைங்க கோழி எதிர்பார்க்குறீங்களா?
ஆமா,
நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் தானே? ஐடி
ஐடி கம்பெனில இருந்து வரேன், ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பா இது இன்கம் டேக்ஸில் இருக்கீங்களா? ஆ, IT company தான் சார்.
இல்ல இல்ல, IT company, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. டெக்னாலஜி நாங்க தான் வளர்க்குறோம்.
யார் நீங்களா?
நீங்க கோழியை வளர்க்குறீங்க, நாங்க டெக்னாலஜி வளர்க்குறோம்.
நாங்கள் அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் இன்கம் ஐடினா இதுவா? சரி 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 சரி. என்ன என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்ப்பா?
எங்களுக்கு நல்ல நடிகை கோழியா வேணும் சார்.
நடிகை கோல் தானே. என்ன எந்த மாதிரி நடிகை? கவர்ச்சி நடிக்க வேணுமா இல்லைன்னா ஹோம்லி கேலா போட்டோமா?
கம்பெனில பசங்களாம் ஒரே பரபரப்பா இருக்கானுங்க, கவர்ச்சி கோழி தான் வேணும்.
கவர்ச்சி கோழி தானே. உனக்கு எந்த நடிகை பிடிக்கும் கவர்ச்சி?
ஹன்சிகா, நமிதா, தமன்னா, ஆண்ட்ரியா.
யோ அர்ச்சனா மூஞ்சிலாம் உடைக்கிற ராஸ்கல். ஹன்சிகெல்லாம் கவர் ஹீரோயின், அவங்களாம் ஹீரோயின் கோழி வேணும்னு சொல்லப்போ
அப்ப ஹீரோயினா கொடுங்க.
அந்தாண்ட பக்கம் இருக்கிறதெல்லாம் ஹீரோயின் கோழி தான்.
அந்த பக்கம்
ஆமா, அது 1 கிலோ 850 ரூபா.
850 ரூபா ஓவர் சார்.
யோ எல்லாம் உன்னால பிபி இருந்து எனக்கு ஓவர். பையன் உனக்கு கோழியே கிடையாது போ முதல்ல. இன்னொரு டைம் ஐடி கம்பெனின்னு சொன்னா அடிச்சிருவானு போ.
ஃபர்ஸ்ட் மரியாதையா பேசுனீங்க
பின்ன என்னய்யா ஒரு மனுஷனுக்கு இப்படியா பிபி ஏத்துறது? அது கிடையாது. இங்க பக்கத்துல எந்த விட நல்ல கோழி இருக்கும், போய் அங்க வாங்கி போ.
சார். நடிகை கோழி இருக்கா இல்லையா?
இல்லப்பா தர முடியாதுப்பா, கிடையாது, கிளம்பு போடா போடா நிவிட்டேன்.
தருவீங்களா தர மாட்டீங்களா? கோழி போயா போலி. யோ, IT company.
ஆளை கூப்பிட்டு வெளியே தள்ளு போடா.
Thank you sir.
கொஞ்சம் கூட மானம் ஏன்னா சூடு சொன்ன இல்லாதவன் ஐடின்னு சொல்லி நம்மள பிபி ஏற்றிட்டானுங்க. ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் வந்தா பாதி பணத்தை பிடிங்கிட்டான். மிருக வேலை சட்டம்னா பெனால்ட்டி போட்டு அதையும் முடிட்டான். இப்போ என்னத்த பண்றது? இருக்கிற கோல் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். இது பேசாம இந்த பிஸ்னஸே விட்டு போலாங்கிறது தான் நமக்கு பெரிய.
வாங்க. ஒன்றும் இல்லை சார் தான் நான் சொன்னவர்.
ஐயோ
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். சார் இப்போல்லாம் நான் அது மாதிரி பண்றது இல்லை சார். மிருக இல்லை சார், தயவு செய்து சொல்றேன் சார்.
இவர் தான் சார்.
நீங்க எதுவும் பேச, நான் பேசுறேன் சார்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார். நான் இல்லை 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 சார், இல்லை சார், நம்ம ஃப்ரெண்டு சார், நம்ம ஃப்ரெண்டு சார் இவர்.
இல்லை சார், நான் பேசுறேன் sir. Sir hello sir, hello sir, sir okay sir, okay.
இதான் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு. உட்காருங்க sir. நீங்கள் என்ன சார் மரியாதை கொடுத்துட்டு உட்காருங்க சார்.
இல்லை இல்லை சார், இல்லை சார், அதான் சார் நான் சொல்லிடுறேன் சார், இருக்கிற விஷயத்த சொல்லிடுறேன். உங்ககிட்ட சத்தியமா நான் எதுவுமே மறைக்க மாட்டேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
முன்னாடி பார்த்தீங்களா சார், சின்ன இதுல தான் சார் நம்ம கோழி வளர்த்தோம், அதுக்காக தான் உள்ள தூக்கி போட்டீங்க, சாப்பாடுலாம் போடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அப்படிலாம் கிடையாது சார்.
ம்,
இப்போ வந்து கோழிக்கு தேவையானதை வாங்கி போட்டுறோம். இப்போ தண்ணி வந்து வேலை வேலையை கொடுக்குறோம் சார்.
கோழிக்கு டைமுக்கு தண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாம் சார், மினரல் வாட்டர் கொடுக்குறோம் சார்.
அவ்வளோ ரொம்ப செலவாகுமே தண்ணிக்கு நீ.
சார் இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் வந்தால் இது மிருக சார். இல்லை சார், இங்கே ஆமாம் சார், ஆமாம் சார், தண்ணி அதிக செலவாகாது சார். இப்போ அங்கேயே போய் டேரெக்டாக வாங்குறோம், சீப் ரேட்டில் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ
3 வேளைக்கு தண்ணி கொடுக்குறோம் சார், சுத்தமான தண்ணி கொடுக்குறோம். ஏன்னா கோழிக்கு சார், கோழியும் பாவம் நம்மள மாதிரி உசுருள்ள ஜீவன் தானே சார், அதை போய் வதை பண்ண முடியுமா?
ஆ, கரெக்டு தான், கரெக்டு தான். நான் சொன்னேன்ல சார் தான் அது, சார் தான் அது.
ஏன்னா கோழி பின்னா அதுக்கு உசுறு இருக்குல்ல, அதுக்கும் கால் இருக்கு, கை இருக்கு.
சொன்னேன் சார், உங்களை பற்றி எவ்வளோ விஷயம் சொன்னேன் சார், நான் முன்னாடியே சொன்னேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஏன்னா இப்போ முட்டை இருக்குல்ல, முட்டையே நான் பத்திரமா பாதுகாக்கிறேன் சார்.
ஆமாம்,
கோழி பாதுகாக்கிறத நான் பாதுகாத்து அதை பொரிய வச்சு குஞ்சாக்கி பெரிய கோழியாக்குறேன் sir.
very good, very good, very good.
முட்டையும் ஒரு உசுறு தானே சார்.
உக்காருங்க சார், நின்றுட்டு பேசுறீங்க, உக்காருங்க சார்.
இல்லைங்க சார், அதான் சார் நான் எதுவும் தப்பு பண்றது இல்லை சார். நீங்க கிளம்பலாமே சார், எதுக்கு சார் இப்போ ஒன்றும் பிரச்சனை பண்றது
இல்லை சார், இல்லை, நான் இப்போ கவர்மெண்ட்ல இல்லை, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நான் ரெண்டு இலாக்காலுமே இல்லை இப்போ.
கவர்மெண்ட்ல இல்லையா?
இல்லை
இப்போ கவர்மெண்ட்டே இல்லையா? நீ இப்போ வேலை போயிடுச்சா?
இல்லை, வேலை போயிடுச்சு.
எதுக்குடா வந்தீங்க நீ? ஏண்டா ரெண்டு டைம்
அம்மா,
வந்து என் உசுரை வாங்கினடா.
ஃப்ரெண்டு சார், எனக்கு ஃப்ரெண்டு ஜாலியாக பேசுவார் அப்படிதான்.
இல்லை இல்லை, நீ வாப்பா, நீ வாப்பா.
இவர் தான் என்னை நம்பி பணம் போட போறாரு.
பணம் போட போற
கோழி பண்ண ஆரம்பிக்கிறத பற்றி சாரை கேட்டா தெரியும்னு கூட்டின்னு வந்தேன்.
கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்றேன்?
நீங்கள் தப்பா
இருடா வரேன், இருடா. என்னடா பண்ண போற?
வாடா போடா தான் பேசுவார் சார்.
ஆமா சொல்றா, என்னடா என்னடா வேணும்?
கோழி பண்ணி ஆரம்பிக்கிறதுக்கு இவர் பணம் போடுறாரு, நான் வந்து ஒர்க்கிங் பார்ட்னரு.
நீ கோழி பண்ண ஆரம்பிக்க போற, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்க போறீங்க.
ம், அதான் கோழி பண்ண வைக்க என்ன வேணும்?
என்ன தெரியணும் உனக்கு பிசினஸ் பண்றது? என்ன தெரியும்? கோழி பண்ண வைக்கிறதுக்கு முதல்ல இடம் வேணும்டா.
அப்போ இடம் இருந்தால் கோழி பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
லூசாடா நீ? லூசான்னு கேக்குறேன். இடம் இருந்தா கோழி பண்ண வச்சிருவியா?
ம்.
கோழி வேணாவா?
ஓஹோ, அப்போ கோழி இடம் வந்தால் கோழி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பைத்தியக்கார பையனா நீ. அந்த கோழியை எப்படி வளர்க்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும்.
ஓஹோ, அப்போ இடமும் கோழியும் வளர்க்கறது எப்படின்னு தெரிஞ்சா கோழி பண்ண வச்சிடலாம்.
கிடையாது. அந்த கோழிக்கு என்னென்ன தீனி போடலாம், எப்பப்ப தீனி போடலாம், எப்பப்ப தண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
இப்ப புரிஞ்சுதா? சார், இடம் வேணும், கோழி வேணும், பராமரிக்க தெரியணும். எப்ப போய் எப்ப போய் எது எது சாப்பிடுமோ அப்பப்போ அது அது போட தெரிஞ்சா கோழி பண்ண வைக்கலாம். கரெக்டா?
கோழி பண்ண வச்சு என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவோன்னு கேக்குறேன். நீயே சாப்பிட்டு இருப்பியா?
என்ன பண்ணுவோம்?
மற்றவங்களுக்கு விற்கணும், விற்கிற டாக்டிக்ஸ் தெரியணும். மார்க்கெட்டிங், அந்த மார்க்கெட்டிங் பண்றது இருக்கு இல்லையா, அந்த மார்க்கெட்டிங் தெரிஞ்சாதான் கோழி பண்ண வச்சு பெரிய ஆளா வர முடியும்.
நீங்க சொல்ற எல்லாமே இருந்தா அப்ப கோழி பண்ண வைக்கலாமா?
எல்லாமே இருந்தாலும் எல்லாமே தெரிஞ்சாலும் கோழி பண்ண வைக்க மாட்டான்.
ஏன்?
ஏன்னா அவன் தான் தெரிஞ்சு போச்சு, இதுல ஒரு பிசினஸ்ல ஒரு லாபம் இருக்க மாதிரி ஆளுங்க 2 டைம் வந்து என்ன ஏமாத்திட்டு போன பத்தியா, அது மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து நமக்கு இது கேஸ் அது கேஸ்ன்னு லொட்டு லொசுக்குன்னு தூக்கி போடுவாங்க. இருக்கிற பணம் காணாம போயிடும். கோழியை வளர்த்தோம்னா அவ்வளவுதான் கந்தல். இவனை நம்பி பணத்தை போடாத, இவன் ஃப்ரெண்டா இருந்தா இதோட ஃப்ரெண்டை முறிச்சுக்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வேலை கூட விட்டு தைரியமா இருக்கேன். ஏதாவது சொல்லி பணம் கூட கொஞ்சம் தேத்தி கொடு.
எப்படி தேய்க்க முடியும்? எங்கிட்ட அந்த பணத்தை எல்லாத்தையும் போடுங்கல்ல. ஓகே சார். இவன் இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் அயோக்கியன். இவன் மேல 10 பைசா போடாத, புரியுதா? நீ தயவு செய்து அவன் அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு நீ கிளம்பிரு. வேற யாருன்னா ஃப்ரெண்டை பிடிச்சிக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சொன்னீங்களா?
சொல்லிட்டேன் உன்னை பத்தி.
பணம் கொடுப்பான்ல?
10 பைசா பணம் கொடுக்க மாட்டான். ஏன்டா டே, என்கிட்ட அந்த பணத்தை எல்லாம் சுத்திட்டு இன்னைக்கு வந்து 4-5 கோழி வச்சுதான்டா இருக்கேன். இதோட கோழி பண்ணியே வைக்க போறதில்ல. என் கண்ணு முன்னாடி நீ நிக்காத, கிளம்பு. ஏய் என்ன
இப்ப புரிஞ்சுது எனக்கு. வேற எவனா பிடிச்சி புறா பண்ணி வைக்கிறேன். நீ வா, நம்ம புறா பண்ணியை பார்ப்போம்.
புறா பண்ண? ஏடா அவனை நம்பி போகாத ராஸ்கல்.
கூப்பிட்டீங்களா?
போய் முன்னாடி நிக்காத. நல்ல
இல்லை, நான் முன்னாடி விசாரிச்சிட்டேன் நிறைய இடத்துல.
என்ன?
புறா பண்ண, மாட்டு பண்ணை, இப்படி எல்லா பண்ணையும் யோசித்தேன்.
ம் ம்
எதுவும் செட் ஆகாதான் கோழி பண்ணைக்காக வந்தேன்.
ஏன் நீ பேசாம இந்த முதல்ல பண்ணா பாம்பு பண்ண வச்சு பொழைச்சிக்க வேண்டியதானே?
அது போட்டுருங்க நம்மளை.
போட்டுன்னு தெரியுதுல்ல. ஏண்டா டேய், 30 வருஷமா கோழி பண்ணை எப்படி வைக்கிறது, எப்படி பிசினஸ் பண்ண நான் கத்துக்கிட்டு இருக்கேன். அந்த 3 மணி நேரத்துல உனக்கு கத்துக் கொடுக்கணும். நீ அதை நோவாம நோம்பு கும்புற மாதிரி கத்துக்கிட்டு போய் எனக்கு ஆப்போசிட்டா கோழி பண்ணி ஆரம்பிச்சு அதுல நிறைய பணம் சைட்ல வச்சு அதுல நிறைய பணத்தை சம்பாதிச்சு நீ வருங்காலத்துல கால்நடை மினிஸ்டர் ஆகி பண்ணை வாங்கி இதை வாங்கி லொட்டை வாங்கி லொசுக்க வாங்கி கார்ல போகும்போது எனக்கு கை காட்டுவ.
சைடில் வச்சுக்கிறேன். ம்
நான் நடுத்தரில் நின்றுட்டு டாட்டா காமிக்கணுமா?
ஏன் அவ்வளோ ஃபீல் பண்றீங்க?
செருப்பு பிஞ்சிரும். கிளம்புறியா?
அப்ப சொல்லி தர மாட்டேன்.
கை நீட்டு. சத்தியமா சொல்லி தர மாட்டேன், கிளம்பு.
துப்பல வரேன்.